வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ கொஞ்சம் வெளியே கிளம்புற இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாக நம்ம அங்கே ஒர்க்கு ஃபுல்லாக நம்ம ஃபுல் டே அங்கேயே போயிடுச்சு நம்மளுக்கு. பட்டேல் சாருடைய மகனோட நிச்சயதார்த்தம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து பாரிஸில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. வீட்டில் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. மாய் காம்போ 2 எல்லாம் பேக்கிங் ரெடி தானே? அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அது ஸ்டிக்கர் மட்டும்தான் வாங்கணும். அதுக்கு பாரிஸ் போகிறேன் நான். இந்த மஞ்சள் தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, அப்புறம் என்னங்க, மஞ்சள் தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, ஒன்று மிஸ் ஆகுது. ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே. மொத்தம் 5 ஐட்டம். மிளகுத்தூள் மாய், மிளகுத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இன்னும் விட்டேனே. பிளெயின் மிளகாத்தூள். அதெல்லாம் ரெடியாக பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் வாங்க தோசை நான் பாரிஸ் போகிறேன். அந்த ஸ்டிக்கர் கொடுத்தாங்கன்னா எடுத்து ஒட்டி அனுப்பிச்சிடுவேன். நிறைய பேர் நல்லா இருக்குன்ற, மிளகாத்தூள் சூப்பராக இருக்கும் சொல்லிக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Combo 2 offer is going on. First காம்போன்னா குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள், இட்லி பொடி, அது காம்போ 1. இது காம்போ 2ன்றதை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மறந்துடுங்க. மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இது சேர்ந்தது ஒரு பேக். இது ஒரு காம்போ. உங்களை தனித்தனியாக வேணா கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கிங்க. நம்பர் சொல்லட்டுங்களா? அடிக்கடி நம்பர் ரிமைண்ட் பண்ணுறேன், மறுபடியும் போடணும் கோச்சிக்காதீங்க. 8056859681. கரெக்டாக? ஓ, கரெக்டாக சொல்லியிருக்கேன். இப்போ பாரிஸில் போய் ஸ்டிக்கர் வாங்கி வந்துட்டேன்னா அது காமிங்க எப்படி இருக்கு ஸ்டிக்கர். கட கடன்னு ஒட்டி எல்லாம் 100 கிராம் பாக்கெட்டு, 1/4 கிலோ அது மாதிரி கேட்டிருக்காங்க. அனுப்பிச்சிடுவேன் நான். ஓகே, இன்றைக்கி ஈவினிங் அனுப்பிச்சா நாளைக்கு உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். நான் ஆர்டர் பண்ண உங்களுக்கு. சரி, நான் போயிட்டு வந்துட்டேன். இப்போ சூரிய குளிப்பாட்டு வந்தேன் நான். ட்ரெஸ் மாற்றின்னு இருப்பான். வெயில்னா வெயில், சரியான வெயில். அம்மா முருகா, ட்ரெஸ் மாற்றின்னு இருக்கான். சரி, ஓகே ஓகே, பொருள் மட்டும் கொடுக்குறேன். சூரி, ட்ரெஸ் மாற்றிக்கோ. அண்ணி வந்து தோசை எடுத்துன்னு வராங்க, ஓகேவா? தோசையும் சட்னி சாப்பிட்றியா? சொல்லிட்டு போகிறேன். நீ சாப்பிடு. நான் வெளியே போகிறேன், பாரிஸ் வரைக்கும் போகிறேன். போயிட்டு வந்துட்டேன். ஃபேன் வேறு ரிப்பேர் ஆயிடுச்சுல்ல, வந்து சின்ன குட்டி ஃபேனு, அது கடையில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துன்னு வரேன்னா. ஓகே, பாய் சொல்லி சார். ஆ சரி, ஓகே, பாய். ஹோட்டல் கூட கேட்கல. பாய்.
பாய்.
நல்லா இருக்கேன்னு கேட்டேன் எல்லாரையும். சரி, வேணாம் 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 வேணாம், ஆரம்பிச்சிருவான் அவன். ட்ரெஸ் மாற்றின்னு இருக்கான். சரி சரி, ஓகே. சரியான டிராஃபிக். நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்போ மணி 10:45 இங்கே வரப்போ மணி 12 ஆகிடுச்சு. அவ்வளோ டிராஃபிக், செம்ம டிராஃபிக். மண்டே இல்லையா, செம்ம டிராஃபிக்கு. இப்போ வந்து இங்கே பாரிஸ் வந்தால் வண்டி நிற்கிறது பிரச்சனை இருந்துச்சுல, இப்போ கிடையாது. குரலகம் இருக்கு இல்லையா, அது கீழேயே வண்டி இங்கேயே பார்க்கிங் விட்டுறது, தொல்லையே கிடையாது. 15 ரூபா தான், இங்கே போனால் எடுத்துக்கலாம். அவர் நம்ம ப்ளூ ஷர்ட் போடுற நம்ம நண்பர் ஆகிட்டார். அவருடைய மிச்சிங்கன் வந்துடும், அவ்வளோதான். சரி போய் பார்க்கலாம். ஸ்டிக்கர் வந்து இப்போது நேற்றே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டேன். அது பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவேன். இல்லாட்டி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்கன்னா இங்கே தான் எல்லாம் சுற்றிட்டு இருக்கணும். இங்கே பக்கத்தில் எதனா கோயில் இருந்தால் கோயிலுக்கு போய்ட்டு வந்துடுவேன். இங்கே காளிகாம்பாள் கோயில் இருக்குது பக்கத்தில், அதுதான் போவேன். சரி பார்த்துட்டு வரலாம். இதெல்லாம் நோ பார்க்கிங் தான். நோ பார்க்கிங் உள்ள வண்டி விட்ருக்காங்க. நம்ம விட்டா மட்டும் தூங்கி விடுவாங்க. இங்கெல்லாம் பாருங்களேன் நிற்க வச்சுருக்காங்க. அங்கே நோ பார்க்கிங் போர்டே போட்டிருக்காங்க. காமிக்கிறேன் பாருங்கள், போட்டிருக்காங்களா போர்டு? இருந்தாலும் நிற்க வச்சு தைரியமாக போகிறாங்க. ஏன் 1000 ரூபா கட்டுறது? சரி ஸோ வந்தாச்சு.
கூட வாட்ஸ்அப் போட்டு.
ஒரு செயின் 15 ரூபாண்ணே, டபுள் செயினா 25 ரூபாண்ணே.
அது கல்யாணம் யாராவது. நீ 15ஆ போட்டுங்க, உங்களுக்கு தானே, யாருக்கு? 15ஆ போடுங்க. ஏன் எந்துனா எந்த இல்லைங்க, நான் போட்டு பில்லை போட்டுருவேன் கடைக்கு. இது வேற கேள்வி கேட்பானு, இதை எப்போ எடுத்து இதை எப்போ எடுத்துன்ட்டு.
ஓகே, ஒரு 2 மணி நேரம் ஆகும், கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். நாங்கள் கொடுத்துருக்கேன். இப்போ மருமக வேறு அந்த கேக் வந்து ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அதுவும் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கோம். இது எல்லாமே இங்கே வந்து நீங்கள் பாருங்கள், இந்த கல்யாண பிரிண்டிங்கு, இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டிங் எல்லாம் இங்கே தான். ஆமாம், அப்பாடி வெயில் சுரீன்னு அடிக்குது. இந்த சந்தில் பாருங்கள், நிழலே கிடையாது, அந்த அளவு வெயில் அடிச்சுட்டு இருக்கு. 2 மணி நேரம் இங்கே தள்ளணும். என்ன பண்ணுறது, ஏன்னா இப்போ உட்காந்துக்க வேண்டியது தான். இன்னும் 2 மணி நேரம் ஆகணும்னு இருக்கிறாங்க. மணி 12:30. காலையில் ஒன்றும் சாப்பிடல. காலைல எழுந்திரிச்சேன், பூசணிக்காய் ஜூஸ் மட்டும் தான் குடித்தேன். அவ்வளோ. அத்தோட எம்டி ஸ்டமக்கில் தான் இருக்கேன். மணி 1 கிட்ட ஆக போகுது. சாப்பிட்லாமா, இல்லாட்டி வேலை முடிஞ்சு வீட்டில் போய் சாப்பிட்லாமா? இல்லை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் எது தெரியுங்களா? பரோட்டா சிக்கன் சால்னா ரொம்ப பிடிக்கும். அந்த டயட்டில் இருந்து அதை சாப்பிட்றதே விட்டுட்டேன். சரி எதனா சாப்பிட்லாம், எதனா இருக்காது. ஜூஸ்னால் எதனா குடிப்பேன், அவ்வளோதான். அப்படியே எம்டி விரதம் இருந்த மாதிரி இருக்கேன் நான். இந்த குரலகம் இங்கே வந்து ஒன்று ஞாபகம் வந்துச்சு எனக்கு. குரலகம் ஆப்போசிட்டில் இந்த ரோடு, இந்த ரோட்டில் ஒரு ஜெமினி இன்ஸ்டியூட்னு ஒன்று இருந்துச்சு. அந்த ஜெமினி இன்ஸ்டியூட்டில் 1984 எனக்கு 14-15 வயசு இருக்கிறப்போ ரேடியோ மெக்கானிக் கோர்ஸ் ஒன்று படித்தேன். அந்த சர்டிஃபிகேட் வீட்டில் இருக்கு, நான் போய் காமிக்கிறேன். இங்கே தான் அதெல்லாம் ஏற கட்டிகிட்டு இருப்பாங்க. ஜெமினி இன்ஸ்டியூட் இந்த ரோட்டில் என்ன ரோடுனா இது வந்து அம்பர்ஷன் ஸ்ட்ரீட்.
இங்கே தான் நான் படித்தேன். இந்த மாடியில் இப்போல்லாம் எல்லாம் மாறிடுச்சு. அந்த சர்டிஃபிகேட் இருக்குது வீட்டில், காமிக்கிற மாதிரி அப்படியே கீஞ்சி நெடிஞ்சு. 1984இல் வந்து ரேடியோ மெக்கானிக்னா பெரிய விஷயம். நான் டிப்ளமா வாங்கியிருக்கேன். நான் லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிக்கிறதா கரும்பு ஜூஸ் ஒன்று சாப்பிட்டு வந்தேன். அப்படியே உட்காந்துருக்க மரத்துக்கு கீழே நல்லா காற்று வருது. இங்கே பாருங்க, மரம் அசையத்தை பார்த்தா தெரியும். ஃபோன் பண்ணி கேட்டால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க பிரதர், எல்லாம் தரேன் நாங்கள். சரி வீட்டை போய் சாப்பிட்றேன்னா வெயிட் பண்ணுறேன். வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து பேர் மறந்துட்டேன், சொரக்காய் மாதிரி நீட் நீட்டாக இருக்கும், பச்சையாக முழு முழுவாக இருக்கும், பேர் மறந்துட்டேன். பீர்க்கங்காய் குழம்பு, தக்காளி ரசம், சாப்பாடு, அப்பளம் வறுத்துருக்காங்க. அப்புறம் வந்து வெண்பூசணிக்காய் தயிர் பச்சடி. இங்கே ஏன்னா சாப்பிடலன்னு பார்த்தேன், பிடிக்கல. வெறும் கரும்பு ஜூஸ் மட்டும் தான் சாப்பிட்டு வந்தேன். இப்போ வீட்டுக்கு போய்ட்டு சாப்பிடணும். இன்னும் அரை மணி நேரம் ஆகுதுன்றாங்க. அரை மணி நேரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறது ஒரு மணி நேரம் ஆகும் டிராஃபிக்கில் ஆகிடும். மணி இப்போ என்னென்னா கரெக்டாக 1:45, ஒரு 2:30 மணி கிடச்சா வீட்டுக்கு போகிறது 3:30 மணி ஆகிடும். தம்பிக்கு வந்து ஒய்ஃப் டிஃபன் தட்டு சாப்பாடு தந்துருப்பாங்க. சரி, இது நல்லா ஃப்ரீயாக இருக்குது இந்த இடம், யார் தொல்லையும் கிடையாது, வண்டி பார்க்கிங் பிரச்சனை கிடையாது. குரலகம் கீழே வண்டி பார்க்கிங். நான் பாரிஸ் வந்தாலும் வண்டி எங்கடா நிறுத்தணும் நிறுத்தணும்னு கேட்டிருந்தேன். கரெக்டாக குரலகம் கீழே வண்டி நிறுத்திச்சா 15 ரூபா, எப்போனா எடுத்துக்கலாம் வண்டியை. சரி, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பார்க்கலாம். அவர் ரெடி ஆயிடுச்சுன்னா வீட்டுக்கு போயிடுங்க. இப்போ லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, பார்க்கலாம். இந்த குரலகம் இங்கே வந்தால் எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும். கோப்டெக்ஸ் இங்கே வந்து மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து கோப்டெக்ஸ் இருக்குது. இங்கே எங்கள் அப்பா மேனேஜராக இருந்திருக்காரு. சின்ன வயசில் நான் இங்கே வந்திருக்கேன், இங்கெல்லாம் விளையாடி இருந்திருக்கேன் நான். இங்கே வந்தாலும் எங்கள் அப்பா ஞாபகம் வரும். கோப்டெக்ஸில் தான் அவர் மேனேஜராக இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் சர்வீஸ் இருக்கும் கோப்டெக்ஸ்லேயே. மேலே போனால் கோப்டெக்ஸ் வேறு கொஞ்சம் இருக்கிறாங்க, போய் பார்த்துட்டு வந்தேன். யாரையும் தெரில எனக்கு. சின்ன வயசில் பார்த்தவங்களாம் எங்கள் அப்பா ரிட்டையர் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ கோப்டெக்ஸ் இங்கே இல்லை, அந்த மவுண்ட் ரோடு மாற்றிருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க. அதான் இங்கே போர்டு சொன்னாங்க ஒருத்தர், பார்த்தேன் நான். எப்படி எடுத்து பாருங்கள் வெயில், சும்மா சென்னையில் கொளுத்துது வெயில். பட் இதோட வந்து கோயம்புத்தூரில் அதிகமாக வெயில் இருக்குன்றாங்க. சரி ரெடி ஆகிடுச்சுன்னு நாங்கள் இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. அங்கே உட்காந்துருந்தேன். சரி போயிட்டு அதை எடுத்துன்னு வீட்டை போய் சாப்பிட வேண்டியதுதான். எனக்கு இப்போ வெளியே அப்போ நிறைய சாப்பிடுவேன், இப்போ வெளியே சாப்பிட பிடிக்கல. ஆனால் ஒரு பக்கம் பிரியாணி வாசனை கம்ம கம்மன்னு வருது. இந்த ரோட் சைடில் பிரியாணி பண்ணுவாங்க இல்லையா, அந்த வாசனை தான். சரி ஓகே. ஒலிம்பியா கார்ட்ஸ் இது பக்கத்தில் தான், சந்தில் தான் இருக்குது. செம்ம வெயில், தாங்க முடியல வெயில்.
ஏன் அம்மாடி, இப்போ தான் பசி அதிகமாக இருக்குது. இங்கே இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. அப்படியே பார்த்துனே வாங்க. நான் எந்த இடத்த பிரிண்ட் கொடுக்குறேன் உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த கல்யாண பத்திரிக்கை, அப்புறம் வந்து இந்த கம்பெனி கார்டு, ஸ்டிக்கரு எல்லாம் இங்கே தான் அடிக்கிறாங்க. நான் அடிக்கிற இடத்தையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். டிஆர் அனுப்பிச்சேன்னு சொல்லுங்கள். சாரி சாரி சாரி, நடுவில் கேமரா ஏதோ டச் பண்ணிருக்கேன் போல இருக்குது. சரி, கிளியராக தெரியல உங்களுக்கு, மன்னிச்சிருங்க. இப்போ தான் பார்த்தேன். நான் கையில் கேஷில் எடுத்துன்னு பேசின்னு போயினே இருப்பேன். இந்த ரோட்டில் வந்தீங்கன்னா ஒலிம்பியா காஸ்ட் லிமிட்டெடு அதெல்லாம் இருக்கும். நடுவில் ஏதோ கைப்பட்டு அந்த மாதிரி பிளர் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அப்படியே பார்த்துன்னு வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறணும். இங்கே வந்து டிஓ ஸ்க்ரீன் பண்ணி இந்த கிஃப்ட், ரிட்டன் கிஃப்ட் கிட்ட இப்போ பையில் அடிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் மேக்ஸிமம் இங்கே தான் மேக்ஸிமம் இங்கே பிரிண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து பிரிண்ட் பண்ணுற இடம் இது உள்ளே வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கும். இதுதான். ஓகே, அது எங்கே நான் எடுத்து மாதிரி இருந்துச்சு, அதான் பார்த்தேன். நம்பர் தெரிஞ்சால் ஃபோன் பண்ணிட்டு வருவாங்க இல்லையா, அதெல்லாம் மாற்றிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன் நான். ரெடி ஆயிடுச்சு நம்மளது.
ஸ்டிக்கர் ஒட்டியாச்சுல.
Okay sir, okay sir. ஆ, இதான் நம்பருங்க. இது வந்து வாட்ஸ்அப், இது வந்து லேண்ட்லைன். பார்த்துங்க.
இந்த சாரியா?
ரெடி ஆயிடுச்சாம்மா? ரொம்ப ரொம்ப thanks. நேற்று நைட்டு வந்து இவருக்கு அனுப்பிச்சிருந்தேன், காலைல ரெடி பண்ணிட்டாரு. அந்த ரவுண்டு ஸ்டிக்கர் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
எனக்கு ஒரு ஒன் ஹவரில் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
சரி, போகலாம், போயிட்டு வரேன் sir.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக sir, thank you.
Thank you, thank you sir. Ready ஆகிடுச்சு. ஸோ மருமகள் ரெடி ஆகிடுச்சு, நம்மளும் ரெடி ஆகிடுச்சு. இத்தனை ஒரு மாதம் கழிச்சு வந்தால் போதும் இந்த இடத்துக்கு. நான் அவ்வளோதான். எப்படின்னு பார்க்கலாம். பசி எடுக்க ஆரம்பிச்சு நேராக வீட்டில் போயிட்டு என்ன இருக்கோ போட்டு சாப்பிட வேண்டியதான். இந்த ஷீட்டு தான். இதாங்க இந்த ஸ்டிக்கர் வாஸ் தான் அவ்வளோ வெயிட் பண்ணது. மிளகுத்தூள், இது வந்து மிளகாய் தூள், இந்த ஸ்டிக்கர் வந்து மஞ்சள் தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து தனியாத்தூள். இந்த ஸ்டிக்கர் வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும். ஓகே ஓகே ஓகே. வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஏதோ பருப்பு பொடி பண்ணியிருக்காங்களாம், சாப்பிட்டு பார்க்கலாம்.
இது குழந்தைக்கு வச்சுருக்காங்க. இதுவும் இதுன்னு தெரில. ஆ ஆ இதுவா சும்மா சாம்பிள் பண்ணியிருக்காங்க. பருப்பு பொடி சாப்பாட்டை போட்டு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? நம்ம ஆனால் மட்டும் நல்லா சாப்பிட்டாங்க வீட்டில். ஒயிட் ரைஸ் சாப்பிட்லாமா வேணாமா? பீர்க்கங்காய் குழம்பு, ரசம். சரி, ஆக்சுவலாக சூடான சாப்பாடில் பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். சாம்பிள் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சா ஒரு 2 கிலோ 3 கிலோ 5 கிலோ 10 கிலோ பண்ணுவாங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காணும். சரி, நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆந்திரா பருப்பு பொடி மாதிரி செஞ்சுருக்காங்க. நம்மளை சாப்பிட்ற இதே மாதிரி கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு ரசம் ஊற்றிப்போம். அவ்வளோ குழம்பு கொஞ்சம் ஊற்றிப்போம். பாய் சொக்கோ செம்மை நல்லா இருக்கு. பருப்பு நல்லா இருக்கும். அடுத்து பருப்பு பொடி செய்ய போகிறாங்க. உடனே சாப்பாடு கொஞ்சம் பருப்பு போட்டு நல்லெண்ணெய் இல்லாட்டி கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா போதும், நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரொம்ப டயர்டாக இருக்கும். இதே மாதிரி கொஞ்சம் சாப்பாடு போட்டு ரசம் ஊற்றி தூங்கிடுவேன். ஒரு 1 ஹவர் தூங்கி முடியல, நான் ரொம்ப டயர்டாக இருக்கும். வெயில்னா வெயில் அவ்வளோ வெயில், தலை விண்ணு விண்ணு வலிக்குது. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.